ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi 2ஆம் பத்து முதல் திருமொழி அப்பூச்சி காட்டும் பதிகம், அதனுடைய நிறைவு பாசுரம் 10வது பாசுரம் பலஸ்ருதி பாசுரத்தை அனுபவித்து அப்பூச்சி பதிகத்தை இன்றைய தினத்தோடு பூர்த்தி செய்ய உள்ளோம். கண்ணன் எப்படி திடீர்னு மறைச்சு வச்சிருந்த ரெண்டு கையையும் சங்கு சக்கரங்களையும் தூக்கி காட்டி தன் நண்பர்களை எல்லாம் அச்சுறுத்தினான் என்பதை ஆனந்தமாக 9 பாசுரங்கள்ல அனுபவித்தோம். அனுபவித்த நமக்கான பலனை 10ஆம் பாட்டில் பெரியாழ்வார் காட்டுகிறார். வாருங்கள், பாசுரத்தை அனுபவிப்போம். வல்லாள் இலங்கை மலங்க சரம் துறந்த வில்லாளனை விட்டு சித்தன் விரித்த சொல்லார்ந்த அப்பூச்சி பாடல் இவை பத்தும் வல்லார் போய் வைகுந்தம் மன்னி இருப்பரே. வல்லாள் இலங்கை மலங்க சரம் துறந்த வில்லாளனை விட்டுச்சித்தன் விரித்த சொல்லார்ந்த அப்பூச்சி பாடல் இவை பத்தும் வல்லார் போய் வைகுந்தம் மன்னி இருப்பரே. இப்போ பாட்டினுடைய முதல் அடி, இந்த பாசுரங்கள் யாரை பற்றி பாடப்பட்டன அப்படின்னா, வல்லாள் இலங்கை மலங்க சரந்துறந்த வில்லாளனை, ராமபிரானுக்காக பாடியவை இந்த பாசுரங்கள். என்னது ராமனா, கிருஷ்ணன் தானே? ஆனா பாருங்க, பெரியாழ்வார் என்ன சொல்லிட்டாருன்னு ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சுட்டார். வல் ஆள், வல்னா வலிமையான, ஆள்னா ஆள்கள். வல்லாள்ங்கிற வலிமையான ஆள்லாம் எங்க இருந்தார்னா எல்லாம் இலங்கையில தான். ராவணன் தன் கையில பல பல அரக்கர்களை வைத்திருந்தான். மாரீசன், சுபாகு இவாள்லேருந்து ஆரம்பிச்சு எத்தனை எத்தனை அரக்கர்கள் ராவணனுடைய அந்த குழுவிலே இருந்தார்கள். ஒத்தொத்தனும் பார்த்தா யஜ்ஞசத்ரு, தேவசத்ரு, முனிசத்ரு, இப்படி எல்லாம் பேர் வச்சுட்டு நல்லோர்களை எல்லாம் துன்புறுத்துவதையே தொழிலாக கொண்டிருக்கக்கூடிய வல் ஆள், வலிமையான ஆள்கள் பல பேர் இருக்கக்கூடிய இலங்கை, வலிமையான ஆள்களோடு அவர்களின் அரவணைப்பில் வாழக்கூடிய ராவணன். அந்த வல்லாள் இலங்கை, வலிமையான ஆள்கள் நிறைந்த அந்த இலங்கை முழுவதும் மலங்க, மலங்கன்னா கலங்கும்படின்னு அர்த்தம். ராமன் போய் பானங்கள் போட்டான், அவன் போட்ட பானத்துல மொத்த இலங்கையும் இருந்த இடம் தெரியாம கலங்கி போச்சு. இந்த இடத்துல வியாக்கியானத்துல மணவாள மாமுனிகள் ஒரு உதாரணம் காட்டுகிறார். என்ன உதாரணம் அப்படின்னா, இலங்கைய ராமனுடைய அம்புகளால் கலக்கின கலக்குல செருப்பு எது மாலை எதுன்னு வித்தியாசம் தெரியாத அளவுக்கு போயிட்டான். அந்த அளவுக்கு இலங்கையே பொடி பொடியாக ஆகும்படி போய் அம்புகளாலே வானர சேனையோடு தாக்கிய சரம் துறந்த, சரம்னா பானம் அம்பு, துறந்தல சின்னரா போடணும், பெரியரா இல்ல. துறந்த அப்படின்னா துறவு செய்தார், விட்டு விட்டார்னு அர்த்தம். துறந்த அப்படின்னா ஏவினான்னு அர்த்தம். சரம் துறந்த அம்பை ஏவினான், ஏவுகணை ஏவுவது போல அம்புகளை எல்லாம் ஏவி சரம் துறந்த அம்பு ஏவிய வில் ஆளனை. வில் ஆளன் அப்படின்னா வில்லை கொண்டு ஆளுமை செலுத்தியவன், வில்லை ஆண்டவன், ஆட்சி செய்தவன் அர்த்தம். அப்ப வல்லாள் இலங்கை வலிமையான பல பல அரக்கர்கள் இருக்கா. ஒத்தொத்தனும் பார்த்தா மகாபார்ஸ்வன் மாபெரும் பக்கன்னு கம்பர் பாடுகிறார். அப்படி ஒருத்தன் இந்திரஜித்துங்கிறான், ஜம்புமாலிங்கிறான், அக்ஷகுமாரன்கிறான், பஞ்சசேனாபதிங்கிறான், மந்திரி குமாரர்கள்ங்கிறான், 80,000 கிங்கரர்ங்கிறான், மூலபல சேனைங்கிறான். வல்லாள் இலங்கை மலங்க அத்தனையும் கலங்கி போகும்படி சரந்துறந்த வில்லாளனை, வில்லை எடுத்து அம்பு போட்டு அவர்களை எல்லாம் கலங்கடித்தவனான ராமபிரான். இங்கதான் மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல கேள்வி கேட்கிறார். இவர் பாட்டு முழுக்க கிருஷ்ணனை பாடிட்டு திடீர்னு ராமன்னு சொல்றாரே, இது பொருந்துமான்னு கேட்டுட்டு அவரே வியாக்கியானத்துல காட்டினார், இல்ல இல்ல, இதே பதிகத்துல ஒரு பாட்டுல ராமனையும் குறிப்பிட்டிருக்கிறார், அதை நீங்கள் கவனிக்கவில்லையா? வன்கான் அடை அம் கண்ணன் என்று இதே பதிகத்துல ராமபிரானையும் குறிப்பிட்டு அன்று காட்டுக்கு போய் அயோத்தியா மக்கள் எல்லாம் திடீர்னு பயமுறுத்தி விட்டுட்டான், அப்புறம் திரும்பி வந்தான், அது போல இப்போது அச்சுறுத்துகிறான் என்று ராமனையும் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். ஒண்ணு மனசுல வச்சுக்கோங்க. ரெண்டு, பெரியாழ்வார் நமக்கு உணர்த்த விரும்புறாராம், ரெண்டு அவதாரங்களுக்கும் ஐக்கியம். அன்று ராமனாக எந்த ஸ்ரீமன் நாராயணன் வந்தானோ அவன் தான் இப்ப கிருஷ்ணனாகவும் வந்து அப்பூச்சி காட்டுகிறான். அதை உணர்த்துவதற்காக ராமன் என்று குறிப்பிட்டார். மூன்றாவது இன்னும் சுவையான விஷயம், ராமன் எப்பேற்பட்ட வீரன்னா சும்மா கையில வில்ல எடுத்தான்னா அரக்கர்களே அஞ்சி ஓடுவார்கள். அரக்கர்களை அச்சுறுத்தி அவ்வளவு பெரிய ஒரு நிலையில் சண்டை போட்டவன் ஒண்ணுமே இல்லாத ஒரு ஆயர் சிறுவன் போல வந்து நம்ம கிட்ட எல்லாம் அப்பூச்சி காட்டுறேன்னு சொல்லி சும்மா இந்த எக்ஸ்ட்ரா ரெண்டு கை சங்கு சக்கரத்தை காமிச்சிட்டு குழந்தைகளை பயமுறுத்துறேன்னு வரான்னா அப்ப அவன் எளிமையை நினைத்து பாருங்கள். ராமனாக வந்த போது வில் எடுத்து அங்கே போர் புரியக்கூடிய அவன் ஆற்றலையும் நினைத்து பாருங்கள். கிருஷ்ணனா வரும்போது நண்பர்கள்ட்ட சும்மாவாச்சும் அப்பூச்சி காட்டுறேன்னு சொல்லி விளையாடக்கூடிய எளிமையும் நினைத்து பாருங்கள். சேர்த்து ரசிச்சாதான் கிருஷ்ணனுடைய அருமை புரியுமா. பெரியாழ்வாருக்கு எப்போதுமே ராமனை விட கண்ணன் தானே பிடிக்கும். கிருஷ்ணனை ஹைலைட் பண்ணதான் இங்க ராமனை சொன்னாராம். ராமன் ராமன்னு சொல்றேளே, ஒசத்தி தான் இல்லைன்னு சொல்லல. அவர் என்ன வில் எடுத்து சண்டை போடுவார், இதெல்லாம் பண்ணுவார். ராமன் இப்படி எல்லாம் பூச்சியா காட்டுவார். ஆனா அந்த ராமனே கிருஷ்ணனா வரும்போது எப்படி நம்மோடு எளிமையாக கலந்து பழகிறார் பாருங்கள், எப்படி விளையாடுகிறார் பாருங்கள். அப்பூச்சி காட்டி விளையாடினான். அப்ப அவன் தான் இவன்னு சொன்னாதான் ரசம். ஏன் இப்படி யோசிச்சு பாருங்களேன், சாதாரணமா நம்ம வீட்டுல ஒரு குழந்தை இருக்கு, அது அப்பூச்சி காட்டி இப்படி கண்களை மடிச்சு விளையாடித்துன்னா அது நம்மளாலெல்லாம் ரசிக்க முடியாது. ஆனா உலகத்தையே ஆளக்கூடிய இறைவன் அவ்வளவு ஞானமும் சக்தியும் கொண்டவன் தன்னை குறைச்சுட்டு இப்படி குழந்தையா வந்து செய்யறாங்க போது அதை நன்னா ரசிப்போம் அல்லவா? இதை எல்லாத்தையும் திருவுள்ளத்தில் கொண்டுதான் ராமனை சொல்லி கிருஷ்ணன் அடையாளம் காட்டும் விதமாக வல்லாள் இலங்கை மலங்க சரந்தொரந்த வில்லாளனை அந்த எம்பெருமான் தான் இதில் பாடப்பட்டான். என்ன பாடினார், யார் பாடினார்னா, விட்டு சித்தன் விரித்த சொல்லார்ந்த அப்பூச்சி பாடல் இவை பத்தும். இதை பாடியவர் யாருன்னா விட்டு சித்தன், விஷ்ணு சித்தர் என்று பெயர் பெற்ற பெரியாழ்வார். விஷ்ணுவை தன் சித்தத்தில் கொண்டவர் விஷ்ணு சித்தர். விஷ்ணுவின் சித்தத்தில் இவர் இடம் பிடித்தவர், அதனாலும் விஷ்ணு சித்தர். அந்த விஷ்ணு சித்தராகிய பெரியாழ்வார் விரித்த, நன்கு விரிவாக பாடியிருக்கார். சும்மா அப்பூச்சி காட்டினான்னா ஒரே ஒரு பாட்டுல சங்கு சக்கரத்தை தூக்கி காட்டினான்னு சொல்லி எல்லாம் முடிக்கல. பெரியாழ்வார் திருமொழினாலே அனுபவம், அதுவும் கிருஷ்ண அனுபவம் எல்லாம் ஒரு முறை சொன்னால் நமக்கு அப்படியே ஆறிடுமா? மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டும்ங்கிற ஆர்வம் இருந்து கொண்டே இருக்கும் அல்லவா? போதுங்கிற எண்ணம் வராது. அதனாலதான் விட்டு சித்தன் விரித்த, பெரியாழ்வாராகிய விட்டு சித்தர் விரித்து விரிவாக அருளி செய்த சொல்லார்ந்த அப்பூச்சி பாடல் இவை பத்தும். இந்த பாசுரங்கள் எப்படியா, சொல் ஆர்ந்த, ஆர்ந்தன்னா நிறைந்தன்னு அர்த்தம். சொல் ஆர்ந்தன்னா பல நல்ல சொற்கள் நிறைந்த, அவ்வளவு அற்புதமான வார்த்தைகளை பயன்படுத்தி நற்சொற்கள் நிறைந்த ஒரு பதிகமாக அமைச்சிருக்கார். எப்படிப்பட்ட பதிகம்? அப்பூச்சி பாடல். அப்பூச்சினா குழந்தைகள் ஒருத்தர ஒருத்தர் பயமுறுத்தி விளையாடுறது அப்பூச்சி பாடல். அந்த அப்பூச்சி பாடலாகவே ஒவ்வொரு பாட்டும் பாருங்க, பூர்த்தி பண்ணும் போது அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான், அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான் என்று அப்பூச்சி பாடல் இவை பத்தும், 10 பாசுரங்களாக இவற்றை பாடியிருக்கிறார். ஆக விட்டு சித்தன் விரித்த விஷ்ணு சித்தர் பெரியாழ்வார், சம்ஸ்கிருதத்துல விஷ்ணு சித்தன், தமிழிலே விட்டு சித்தன், விரித்த அவர் விரிவாக பாடிய சொல்லார்ந்த அப்பூச்சி பாடல் இவை பத்தும், நற்சொற்கள் நிறைந்த அப்பூச்சி பாடல்கள் 10 பாசுரங்கள் பாடியிருக்கிறார். அப்போ இந்த 3 அடிகளுக்கான விளக்கம் அடுத்து, வலிமையான அரக்கர்கள் நிறைந்த இலங்கை கலங்கி போகும்படியாக அம்பு போட்ட வில்லில் ஆளுமை செலுத்தக்கூடிய ராமபிரானை குறித்து விஷ்ணு சித்தராகிய பெரியாழ்வார் விரிவாக நற்சொற்கள் நிறைந்ததாக அப்பூச்சி பாடல் 10 பாசுரம் பாடியிருக்கார். இதை அனுபவிச்ச நம்ம நேயர்களுக்கு என்ன பலன்? அதைத்தான் நிறைவு வரியில் காட்டுகிறார். வல்லார், வல்லார்னா இவற்றை சொல்ல வல்லார். அங்க மாமுனிகள் ஒரு சின்ன ரகசியம் காட்டுறார். சொல்லார்ந்த அப்பூச்சின்னு கொல்லியோ, சொற்கள் நிறைந்த பாடல்கள் அப்படின்னு. அந்த சொற்களை ஏன் இங்க சொன்னார்னா, வல்லார்னா உங்களுக்கு அர்த்தம் தெரியணும் தேவையில்லையா, சொல்லார்ந்த இந்த சொற்கள் தெரிஞ்சாலே போதுமா. அதாவது ஒரு சில பதிகத்துக்கெல்லாம் பெரியாழ்வார் என்ன சொல்லிடுவார், இதெல்லாம் அர்த்தம் அனுபவிச்சு பாடணும், இது என்னன்னு புரிஞ்சுட்டு பாடணும், அப்பதான் பலன். ஆனா இந்த அப்பூச்சிக்கு மட்டும் அப்படி இல்லையா. ஏன்னா இது சாதாரணமா சொல்லும் போதே ஏதோ கிருஷ்ணன் அப்பூச்சி காட்டுறான் அந்த அளவு புரியுமோ இல்லையோ, அது புரிஞ்சாலே போறோம். சொல்லார்ந்து இருக்கக்கூடிய நற்சொற்கள் நிறைந்த இந்த பதிகத்தை வல்லார்னா அர்த்தம், அதுக்காக அர்த்தம் தெரிஞ்சுக்க வேண்டாம்னு அர்த்தம் இல்லை, அர்த்தமும் தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை அர்த்தம் புரியலைனாலும் வல்லார் சொன்னாலே போதும். நீங்க சொன்னா மட்டும் போறோம். சொன்னாலே என்ன ஆகும்னா போய் அவர்கள் புறப்பட்டு போவார்கள். எங்கே போவார்கள்னா வைகுந்தம், வைகுண்ட லோகத்துக்கு போவார்கள். அப்ப போய்ங்கிறத எப்படி புரிஞ்சுக்கணும்னா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணார், அர்ச்சிராதி மார்க்கத்திலே போய். இந்த ஜீவாத்மா வைகுண்டம் போகணும்னா அதுக்குன்னு ஒரு தனி மார்க்கம் சொல்லப்பட்டுள்ளது. நம்ம ஏதோ ஒரு ஊருக்கு போகணும்னா கூகுள் மேப்ஸ்ல அதுக்கு என்ன ரூட்டுன்னு போட்டு பாக்குறோம். இப்ப எல்லாரும் வைகுண்டம் போய் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதுக்கு கூகுள் மேப்ஸ் வழி சொல்லாது.
உபனிஷத்தும் பிரம்மசூத்திரமும் ஆழ்வார் பாசுரங்களும் ஆச்சாரிய ஸ்ரீ சூக்திகளும் தான் வழி சொல்லும். அது காட்டக்கூடிய வழி என்னன்னா அர்ச்சிராதி மார்க்கம். இந்த ஜீவாத்மா முக்தி அடையும் போது தலையில் உள்ள மூர்தன்ய நாடி வழியாக உடம்புலேருந்து வெளியேறும். அதுக்கப்புறம் பல உலகங்களை எல்லாம் கடந்து செல்கிறது. அதை பத்தி சாந்தோக்கிய உபனிஷத் அர்ச்சிஷமேவ அபிசம்பவந்தி அர்ச்சிஷோகா அன்ன ஆபூரியமான பக்ஷம் ஆபூரியமான பக்ஷாத் யான் ஷடுதங் ஏதி மாசாங்ஸ்தான் மாசேபிய சம்வத்சரம் சம்வத்சராத் ஆதித்யம் ஆதித்யாத் சந்திரமசம் சந்திரமசோ வித்யுதம் தத்புருஷோ மானவஹா ச ஏனான் பிரம்மகமயதி என்று இப்படி ஒரு பெரிய பாதை பல உலகங்களை எல்லாம் கடந்து நம்மாழ்வாரும் சூழ்விசும் பணிமுகில் தூரியம் முழக்கின ஆழ்கடல் அலைதிரை கையெடுத்தாடின ஏழ்பொழிலும் வளம் ஏந்திய என் அப்பன் வாழ்புகழ் நாரணன் தமரை கண்டுகந்தேன் இதை வர்ணிச்சு பாடியிருக்கிறார். போய் அந்த பயணத்தை தான் போயின்னு அந்த ரெண்டு எழுத்துக்குள்ள சொல்லியிருக்கார் பெரியாழ்வார். போய் அந்த அர்ச்சிராதி மார்க்கத்திலே பயணித்து வைகுந்தம் வைகுண்ட லோகத்தை அடைந்து மன்னி இருப்பரே. மன்னினா நிலையாகன்னு அர்த்தம். வைகுண்டம் போனப்புறம் திரும்பி வரமாட்டா, அங்கேயே நிலைத்திருப்பார்களாம். ஏன் வைகுண்டம் போனவா திரும்பி வரமாட்டாளான்னா, ஒண்ணு இவனுக்கு கர்மா கழிஞ்சுடுத்து மொத்தமா எல்லா பாபங்களும் நீங்கித்தான் வைகுண்டம் போயிருக்கான். கர்மா இல்லாதனால மீண்டும் பிறக்க வேண்டிய தேவையில்லை. இல்ல ஒருவேளை இவன் ஏதாவது பிறக்கணும்னு ஆசைப்பட்டுட்டான்னா என்ன பண்றதுன்னா, அவன் ஏன்பா ஆசைப்பட போறான், பெருமாள் சன்னிதானத்துல வைகுண்டத்துல போய் இருக்கா, ஆனந்தமா பகவத் அனுபவம் கைங்கரியம், இங்க இது வரைக்கும் நாம பட்டப்பாடு போதாதுன்ட்டு மீண்டும் வேற இங்க வரேன்னு யாரும் ஆசைப்பட போறா? அங்க போனவன் இங்க வரமாட்டான். ஒருவேளை பெருமாள் தள்ளி விட்டா என்ன பண்றது? இது மூணு ஆப்ஷன் இருக்கு. ஒண்ணு ஏதாவது கர்மா மிச்சம் இருந்தா பிறக்கலாம், அது வாய்ப்பு இல்லை. இவன் ஆசைப்பட்டு பிறக்கலாமான்னா அவன் ஆசைப்பட மாட்டான். பெருமாள் போதும்பா நீ வைகுண்டத்துல இருந்தது போதும் அனுப்புறேன்னு சொல்லிட்டாருன்னா என்ன பண்றதுன்னா, அவர் ஏன் அனுப்ப போறார்? நாம கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் அவர் எங்கின்னு இருக்கார். எம்பெருமானை அடைவதற்கு நாம எவ்வளவு முயற்சி எடுத்தோமோ அதை விட நம்மை அடைவதற்காக எத்தனையோ ஜென்மமா பெருமாள் முயற்சி எடுத்துட்டு இருக்கார். நாம ஏதோ இந்த ஜென்மத்துல கம்பீரமா சொல்றோம், நான் தெரியுமா மோட்சத்துக்காக எவ்வளவு எஃபர்ட் எடுக்கிறேன், ஏன் நீ எடுத்த எஃபர்ட் ஒண்ணுமே இல்லை. நாம் கிடைக்கணுங்கிறதுக்காக அங்க ஒருத்தன் உட்காந்துட்டு பெரிய பெரிய முயற்சியெல்லாம் எடுத்துட்டு இருக்கான். அவ்வளவு முயற்சி பண்ணி கிடைச்ச ஜீவாத்மா அதை ஏன் எம்பெருமான் விட போறான்? அவனும் விடமாட்டான். அதனால வைகுந்தம் மன்னி இருப்பரே, நிலையாக அவர்கள் வைகுண்டத்துக்கு போய், இங்க எப்படி கிருஷ்ணனை அப்பூச்சி காட்ட வச்சு அனுபவிச்சோமோ வைகுண்டம் போய் பரவாசுதேவனும் சங்கு சக்கரத்தை தூக்கி அப்பூச்சி காட்ட நிரந்தரமாக அதை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள்னு பலன் சொல்கிறார். வல்லாள் இலங்கை மலங்க சரம் துறந்த வில்லாளனை விட்டு சித்தன் விரித்த சொல்லார்ந்த அப்பூச்சி பாடல் இவை பத்தும் வல்லார் போய் வைகுந்தம் மன்னி இருப்பரே. வல்லாள் இலங்கை மலங்க சரம் துறந்த வில்லாளனை விட்டுசித்தன் விரித்த சொல்லார்ந்த அப்பூச்சி பாடல் இவை பத்தும் வல்லார் போய் வைகுந்தம் மன்னி இருப்பரே. வலிமையான ஆள்கள் நிறைந்த இலங்கை கலங்கும்படியாக அம்புகளை ஏவின வில்லாளியான ராமபிரான், அவனை குறித்து விஷ்ணு சித்தர் பெரியாழ்வார் விரிவாக பாடிய நற்சொற்கள் நிறைந்த அப்பூச்சி பாடல் 10 பாசுரங்களையும் சொல்ல வல்லவர் யாரோ அவர்கள் அர்ச்சிராதி மார்க்கத்தில் வைகுண்டம் போய் அங்கே நிலைத்திருந்து எம்பெருமானை அனுபவிப்பார்கள். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Lord Rama wielded his bow and emitted fierce arrows that destroyed the powerful demons of Lanka and just terrified that island. Vishnu Chitta elaborately sang that Lord Rama in the form of Apuchi Padigam in 10 verses. Those who are able to chant these verses will travel in the path of Archiradi Margam, attain Vaikuntham and will be there permanently என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆச்சா, இப்ப அப்பூச்சி எல்லாம் காமிச்சுட்டான். ஆனா இந்த அப்பூச்சிங்கிறது ஒரு விதமான விளையாட்டா இருக்கு. நமக்கு கிருஷ்ணனோட நெருங்கி ஏதாவது அனுபவிக்கணும்னு அடுத்த ஆசையா இருக்குமே. ஆம், ரொம்ப ரொம்ப ஏகாந்தமான நெருக்கமான ஒரு அனுபவத்தை அடுத்த பதிகத்துல பெரியாழ்வார் யசோதை நமக்கு தரப்போகிறாள். அது என்ன அனுபவம்? கிருஷ்ணன் தாய்ப்பாலே குடிக்காம தூங்கிட்டு இருக்கானா. அதனால அடுத்த பதிகம் நாம எல்லாரும் சேர்ந்து கிருஷ்ணனுக்கு ஒரு சுப்பிரபாதம் பாடி தாய்ப்பால் உண்ணவா. பெரியாழ்வார் யசோதை இல்லையா, அவதான் அம்மா. அம்மாவுக்கு மார்பில் இருந்து பால் சுரந்து வரதான். ஆனா இந்த குழந்தை கிருஷ்ணன் 2 வயசு, கிருஷ்ணனுக்கு 5 வயசு வரைக்கும் நல்லா தாய்ப்பால் ஊட்டினா யசோதை. குழந்தைக்கு பாவம் 2, 2.5 வயசு, இன்னும் தூங்கின்னு இருக்கு, இன்னும் தாய்ப்பால் குடிக்கலையே. அதனால நாளை முதல் நம்ம எல்லாருமா சேர்ந்து கிருஷ்ணனை எழுப்பி அவனுக்கு தாய்ப்பால் ஊட்டிடுவோமா? நம்ம எல்லாராத்து குழந்தை தானே கிருஷ்ணன், நாம தானே அவனுக்கு பால் ஊட்டணும். அதனால நாளை முதல் அடுத்த 10 நாள்கள் கிருஷ்ணனை எழுப்பி எப்படியாவது மல்லு கட்டி, அவனும் சாப்பிட மாட்டான், அவன் குளிக்க வரத்துக்கே எவ்வளவு அடம் பிடிக்கிறான், ஒரு அலங்காரம் பண்ணணும் பூச்சி ஊட்டணும்னா எவ்வளவு அடம் பிடிக்கிறான். அப்படி இருக்கிறவன் பால் சாப்பிடுன்னு சொன்னா உடனே சாப்பிட்டுடுவானா? எல்லா குழந்தைகளுமே இன்னைக்கு செல்போனை கையில கொடுத்தாதானே சாப்பிடுவேங்கிறது. அப்ப கிருஷ்ணன் எது கொடுத்தா சாப்பிடுவான்? எப்படியா தாய்ப்பால் ஊட்டணும். நாளை முதல் தயாராவோம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
வல்லாளிலங்கை மலங்க சரத்தூரந்த வில்லாளனை விட்டு சித்தன் வீரித்த சொல்லாதவ பூச்சி பாடல் இவை பத்து வல்லார் போய் வைகுந்தமன் நீருப்பரே. சொல்லாதவ பூச்சி பாடல் இவை பத்தும் வல்லார் போய் வைகுந்தம் மன்னீருப்பரே.